omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எங்கெல்லாம் aanmigam தளர்வடைகிறதோ அங்கெல்லாம் வந்து நான் என்னை அடையாளம் காட்டுவேன் என்று அம்மா அருள்வாக்கு சொல்லி உள்ளார்கள். அதன்படி எத்தனையோ அற்புதங்களை சரியான காலத்தில் சரியான இடத்தில் அம்மா நடத்துகிறாள். தனது இருப்பை புலப்படுத்துகிறாள். aanmigam தழைக்க வைக்கிறாள். அண்மையில் நான் கேட்டு அனுபவித்து மெய்சிலிர்த்த ஒரு தொண்டரின் அற்புதத்தை நண்பர்கள் அறிந்து இன்புற வேண்டி இங்கே தெரிவிக்கிறேன். தமிழ்நாட்டில் சிறந்த தெய்வத்தலம் பழனி. ஆண்டுதோறும் இலட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து குவிகிறார்கள். என்றாலும் உள்ளூர் மக்களிடையே ஆன்மீக ஈடுபாடு குறைந்து வருகிறது என்பதை பெரியோர்கள் பலர் உணர்ந்து வெளிப்படுத்தி உள்ளார்கள். இந்த நிலையிலே அம்மா தானாகவே வந்து குறையை நிறைவாக்க அற்புதம் நிகழ்த்தி வருகிறார்கள். பழனியிலே 20 ஆண்டுகளாக Adhiparasakthi மன்றங்களை தோற்றுவித்து தவறாமல் வீட்டிலும் வார வழிபாடு செய்து வந்த குடும்பங்கள் இரண்டு. 1. சக்தி கஜேந்திரன் குடும்பம். 2. சக்தி கண்ணன் குடும்பம். இந்த இருவருடைய இல்லங்களிலும் குடும்ப நலவேள்வி சிறப்பாக நடைபெற்றது. அன்று முதல் அம்மா இந்த பகுதி மக்களிடம் தான் இருப்பதை உணர்த்தி வருகிறாள். சக்தி கஜேந்திரன் வீட்டில் நடந்த வேள்வியின் போது திருஷ்டி பூசணிக்காய் உடைக்கும்போது உள்ளிருந்து நாணயமாகக் கொட்டி அந்த இல்லத்தார்கள் நாணயத்தை பிறருக்கு உணர்த்தினாள். தற்பொழுது வேள்வி நடந்த தினம் முதல் பேராசிரியர் கண்ணன் இல்லத்தில் காண்பவர் எல்லாம் கண்ணீர் மல்க கரம் குவித்து அம்மா அம்மா என்று ஆராதிக்கும்படி அற்புதங்கள் செய்து வருகிறாள். அம்மா இருகரம் கூப்பி வணங்கும் படத்தில் கூப்பிய கைகளிலிருந்து குங்குமம் கொட்டிக் கொண்டிருந்தது. உள்ளே பூஜை அறையிலேயே Adhiparasakthi படத்திலே சக்தியின் இதழ்களில் இருந்து தேன் சொட்டிக் கொண்டிருந்தது. சில நேரம் பாலாக வடிந்தது. அம்மாவின் திருக்கரங்களிலிருந்து திருநீரானது அருட்பிரசாதமாக விழுந்த வண்ணம் இருந்தது. நாளுக்கு நாள் புதுமைகள் பல நிகழ்கின்றன. அம்மாவின் திருவுருவப் படத்தின் கீழ் செவ்வாடை ஒன்றை விரித்து வைத்துள்ளனர். அதிலே திடீர் திடீர் என பச்சரிசி வந்து விழுந்தது. ஒரு ரூபாய் நாணயங்கள் தோன்றின. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நேரில் வந்து பார்த்து அதிசயப்பட்டு ஆனந்த பரவசத்துடன் சென்றனர். அம்மாவின் அருள் பாலிப்பு தொடர்கிறது. omsakthi. மற்றொரு தொண்டரின் அனுபவம். என் பணியை நீ செய், உன் பணிகளை நான் பார்த்து கொள்வேன் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அதனை அனுபவத்தில் உணர்ந்த குடும்பம் எங்கள் குடும்பம். என் கணவர் வாட ஆற்காடு மாவட்டத்தில் ஆன்மீக இளைஞர் அணித்தலைவராய் இருந்து ஆன்மீக பணிகள் செய்தவர். 3 ஆண்டுகட்கு முன்பு எனக்கு கடுமையான நோய் வந்து வேலூர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தேன். அம்மாவின் திருவருளும் அடிகளாரின் குருவருளும் என்னை காப்பாற்றின. மறுபிறவி எடுத்து வந்த என் 3 பிள்ளைகளை தாயில்லாத நிலையில் தவிக்கவிடாமல் காப்பாற்றினாள் மருவத்தூர் தாய். அது மட்டுமா, என் கணவரையும் விபத்திலிருந்து காப்பாற்றி எனக்கு மாங்கல்ய பிச்சை அளித்தாளே. அவளது கருணையை எண்ணினால் கண்ணீர்தான் வருகிறது. எங்கள் நிலத்துக்கு விவசாய வேலைகட்காக புது டிராக்டர் ஒன்றை வாங்கினோம். என் கணவரே அதை நிலத்துக்கு ஓட்டிச் செல்வது வழக்கம். அன்று கேதான்பட்டி என்ற ஊரில் உள்ள சர்க்கரை ஆலைக்கு சென்று சாம்பல் எடுத்து வர வேண்டி அந்த டிராக்டரை ஓட்டிக்கொண்டு சென்றார். உடன் வந்த ஆட்களை இறக்கிவிட்டு விட்டு அந்த ஆலையைச் சுற்றி இவர் ஓட்டிக்கொண்டு வந்தபோது தான் எப்படியோ அந்த விபத்து ஏற்பட்டது.
அந்த டிராக்டரிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். அருகில் ஒரு புதரில் விழுந்தார். டிராக்டர் சாய்ந்து கிடக்க அதன் ஸ்டீயரிங் இவருடைய இடது உள்ளங்கையில் அழுத்தியபடி கிடக்க. வலி தாங்காமல் 20 நிமிடம் omsakthi, omsakthi, அம்மா என்னை காப்பாற்று, வலி தாங்க முடியவில்லையே என்று கதறி துடிதுடித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அக்கம் பக்கம் யாருமே இல்லையாம். சிறிது நேரம் கழித்து ஓர் அம்மா கையில் செம்பில் நீருடன் வந்து இவர் முகத்தில் தெளித்து குடிக்க தண்ணீர் ஊற்றி இவரை பார்த்து, யாராவது வந்து இந்த மகனை காப்பாற்றுங்களேன் என்று கூக்குரல் இட்டு கூப்பிட்டிருக்கிறார். அப்போது 10 வயது பையன் ஒருவன் ஓடிவந்து பார்த்து மில்லிற்கு ஓடிச் சென்று தகவல் சொல்லி ஆட்களை அழைத்து வந்திருக்கிறான். அந்த ஆட்கள் டிராக்டரை தூக்கி நிறுத்தி என் கணவரை காப்பாற்றி விட்டார்கள். இவரை உடனே டாக்டரிடம் அழைத்துச் சென்று காட்டினார்கள். டாக்டர் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தார். அம்மாவின் அருளால் எந்த எலும்பும் முறியவில்லை. கை வீக்கம், முகத்தில் சிராய்ப்பு மட்டும் ஏற்பட்டது. ஏதோ ஒரு ஊழ்வினை கொடுமையால் விபத்தில் சிக்கி உயிர் ஆபத்து வரவேண்டிய ஒரு நெருக்கடியில் அம்மாவின் கருணை ஓடிவந்து என் கணவரை காப்பாற்றி என்னுடைய மாங்கல்யத்தையும் காப்பாற்றினாள் அன்னை. உண்மையாக தொண்டு செய்யும் தொண்டர்களை நம் குருநாதரின் அருள்பார்வை எந்நேரமும் கண்காணித்து காப்பாற்றி வருகிறது. அதற்கு எங்கள் குடும்பமே உதாரணம். எத்தனை பிறவி எடுத்து தொண்டு செய்தாலும் அம்மாவின் கருணைக்கு ஈடு செய்ய முடியாது. omsakthi.